ஸ்தோத்திரங்கள் ஐயா. பாவிகளாகிய எங்கள் மீது நீர் தயவாய் கருணையாய் இருந்து வழி நடத்தினதற்காக ஸ்தோத்திர ராஜா. இந்த கூடுகையிலும் கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக விசேஷமாக குடும்பம் குடும்பமாக நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ராஜா. தகப்பனே, இந்த கூடுகையிலே மன்னாவை கொடுக்க போகிற பிள்ளையோடும் நீர் தாமே கூட இருங்க. உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் விளங்கத்தக்கதாக உம்முடைய நாம மகிமைக்காக தகப்பனே நீர்தாமே பரிசுத்த ஆவியை பொழிந்தருளும் அப்பா. அதை கேட்கிற நான் ஒவ்வொருவரும் அப்பா அதன்படி நாங்கள் அபியாசிக்கத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையை நடைமுறைகளை நாங்கள் செம்மைப்படுத்தத்தக்கதாக நீர் தயவாக எங்களுக்கு கிருபை செய்தருளும் அப்பா. இன்னும் நடக்கிற ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் தகப்பனே ஒவ்வொரு 2 மினிட்ஸ் வீடியோன்ற எல்லா காரியங்களிலும் நீர் கூட இருந்து ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்தி வருகிறீர். இனிமேலும் வழி நடத்துவீர். துதி கனம் மகிமையாவும் உமக்கே செலுத்துகிறேன் பரலோகத்தின் பரமபிதாவே, ஆமென்.
ஆமென். நன்றி சிஸ்டர்.
ஆமென்.
இப்பொழுது நாம் தேவ செய்திக்குள்ள கடந்து செல்லலாம். நம்ம மத்தியில் இருக்கும் Chandra Mohan அங்கிள் இன்ற நாளைக்கு நமக்கு தேவ செய்தி கொடுக்க முன் வந்திருக்கிற அங்கிள். அங்கிளை மறித்து தேவன் பேசுவாராக. நாம் வெறுமையான பாத்திரமாக அந்த நெருமையான பாத்திரமாக பயன்படுற பாத்திரமாக மரியாள் போல நாம் தேவனுக்காக ஊழியம் செய்யற பாத்திரமாக நாம் மாறுபடுப்போம். மாலை வணக்கம் அங்கிள். இப்பொழுது உங்களுடைய தரமா நீங்க ஆரம்பிக்கலாம்.
நன்றி சிஸ்டர் அனிதா. தேவன் தொடர்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாராக. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல ஒரு தருணத்தை கொடுத்த என் தேவனுக்கும் இந்த அட்வென்டிஸ்ட் ஊழிய சபை பிள்ளைகளுக்கும் அப்புறம் அந்த சிஸ்டர் அனிதா மற்றும் தேசி மற்றும் பிரதர் ஜானத்தனுக்காக நான் நன்றி சொல்கிறேன். நம் தேவன் நல்லவர், எப்பொழுதும் நல்லவர். அவர்கிட்ட அதிகமாக நம்ம நெருங்கும் போது பல ஆசீர்வாதங்களை நம்ம பெறுகிறோம். தாவீது ராஜா அடிக்கடி சொல்வாரு, தேவனை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவது நல்லது என்று சொல்வார். சும்மா பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாராம், எப்ப பார்த்தாலும் பாட்டு பாடி. அது மாதிரி நம்ம இந்த என்னுடைய மெசேஜ் முன்னாடி ஒரு 2 பாட்டு பாடிட்டு ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு மெசேஜ் கொடுக்குறேன். பைபிள் படிக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க, எனக்கு சப்போர்ட்டா படிக்கணும் நீங்க, அதுக்காக நன்றி. ஒரு 2 பாட்டு பாடிட்டு அப்புறம் எடுக்கலாம். ஏன்னா என் மெசேஜ் ஷார்ட்டா இருக்கும், பெருசா இருக்காது. சரி, இந்த பாட்டு வந்து தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்பட நான் பாடுறேன். பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பவமானரே பரமான சிலுவை சுமந்தவரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. காட்டி கொடுத்தான் 30 வெள்ளி காசுக்காகவே கர்த்தன் இயேசுவை கொலை செய்யவே கொண்டு போனாரே. கொல்கதா மலைக்கு இயேசுவே, கொல்கதா மலைக்கு இயேசுவே, பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளன் போல் குற்றமற்ற இயேசு தொங்கினார். பரிகாசமும் பரிதாபமும் படுகாயமும் அடைந்தாரே, படுகாயம் அடைந்தாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மானாரே. கால்கள் கையில் ஆணி பாய்ந்திட, கிரீடமுள்களில் பின்னி சூடிட, இரத்த வெள்ளத்தில் கர்த்தர் தொங்கினார். இதை காணும் உள்ளம் தாங்குமோ? இதை காணும் உள்ளம் தாங்குமோ? பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வாருங்கள் என்னடை என்கிறார். இளைப்பாறுதல் தரும் இயேசுவே, இன்று தேடி நம்பி ஓடிவாம், இன்று தேடி நாடி நம்பி வா. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. என்ன அருமையான பாட்டு. நம்மளோட பாவங்களுக்காக அவரை கல்வாரி சிலுவையில ரெண்டு கள்ளர்கள் மத்தியில அறைந்தாரு. குற்றம் இல்லாத ஒரு எப்படி ஆட்டுக்குட்டியை அடிப்பாங்க, அதே மாதிரி என்னுடைய கர்த்தர் அடிக்கும்போது எவ்வளவு அந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அழுக வரும் அந்த காட்சிகள். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து கூப்பிடும் போது நம்ம அவரை தேடி நோடி ஓடணும்னு சொல்லி ஒரு அருமையான பாட்டு. இன்னொரு பாட்டு பாடுகிறேன்.
உலகோர் உன்னை பகைத்தாலும் உண்மையாய் அன்பு கூறுவாயாய். உற்றார் உன்னை வெறுத்தாலும் உந்தன் சிலுவை சுமப்பாயா, உந்தன் சிலுவை சுமப்பாயா. உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உலக மேன்மை அற்பமென்றும் உலக ஆஸ்தி குப்பை என்றும் உள்ளத்தின் அன்பு கூறுவாயா? ஊழியம் செய்ய வருவாயா? ஊழியம் செய்ய வருவாயா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீர் என்ன செய்தாய்? மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் போல் மேய்கிறார் பாவ புல்வெளியில். மேய்ப்பன் இயேசுவை அறிந்த நீயும் மேன்மையை நாடி ஓடுகின்றாய், மேன்மையை நாடி ஓடுகின்றாயா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக என்ன செய்தாம்? இயேசு என்றால் என்ன விலை என்றே கேட்டிடும் எத்தனை பேர். பிள்ளைகள் அப்பம் கேட்கின்றனர், ஜீவ அப்பம் கொடுப்பாயா? ஜீவ அப்பம் கொடுப்பாயா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக என்ன செய்தாய்? நம் தேவன் கேட்கிறார், உனக்காக மகனே மகளே, நான் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினேன், எனக்காக நீ என்ன செய்தாய், என்ன செய்ய போகிறாய் என்று கேட்கிறார். நம்ம என்ன செய்ய போறோம் நம்ம தெரியல. ஆனாலும் அவருடைய கிருபை இரக்கத்தினாலே இப்பொழுது இந்த நேரத்துல உயிர் வாழ்ந்து உயிர் பிச்சை போட்டு கொடுக்காரு. அவருக்கு அதை நன்றி சொல்லணும். இந்த ரெண்டு பாட்டும் அருமையான பாட்டுகள். இந்த பாட்டு எப்பப்போ வேணும் நான் பாடிக்கிட்டே இருப்பேன். நல்லா ஒரு ஒரு ஆழமான ஒரு இரக்கத்தை கொடுக்கும் நம்ம மனதில். தொடர்ந்து இந்த பாடல்களை தேவன் ஆசீர்வாதம் பண்ணுவாராக. என்னுடைய இதுல பார்த்திருப்பேன் எங்க போஸ்டர்ல, விரும்பாதே. என்னுடைய மெசேஜ்க்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணலாம். ஓகே.
துதிகளின் மத்தியில் வாசமாய் வீட்டிற்கு எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த அருமையான மாலை பொழுதிலே நாங்கள் ஒரு சிலரை எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. அப்பா பிதா என்று கூப்பிடத்தக்க நல்ல ஒரு தருணத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கார். நன்றி அப்பா. நாங்கள் பாவிகள் அப்பா, உம்முடைய சத்திய வசனங்களை எடுத்து சொல்ல எங்களுக்கு ஒரு அதிகாரம் இல்லை, ஒரு இது இல்லையா. நாங்கள் பாவிகளாய் இருக்கின்ற நேரத்திலும் எங்களை நேசித்து நாங்கள் படித்தவர்களை மற்றவர்களுக்கு சொல்லத்தக்க கிருபையை தந்திருக்கார். நன்றி அப்பா. நீர் என்னை மறைத்து நீர் பேசப்பா. இந்த வார்த்தைகள் உமக்கு விரோதமாக இல்லாமல் உமக்கு உற்றாக இருக்க கிருபைதாரும். இது எங்களுக்கு இதை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையில் இதை ஒரு மாற்றத்தை கொண்டு வர கிருபைதாரும். தொடர்ந்து இந்த ஜபத்தில் வந்து கலந்து கொண்டு பிள்ளைகள் இதை கேட்டு இதை ஏற்றுக்கொண்டு என் தேவன் இந்த வசனத்தை எங்களுக்கு கொடுத்தார் என்று நம்ப கிருபைதாரும். தொடர்ந்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். துதி கனமே ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என்னுடைய சப்ஜெக்ட் வந்து விரும்பாதே. நம்முடைய பெரும்பாலுமாக குடும்பத்தில் அம்மா அப்பா எல்லாரும் சொல்லுவோம் பிள்ளைகளை பாப்பா, ஏ அதெல்லாம் பார்த்து விரும்பாதப்பா தம்பி, அதெல்லாம் பார்த்து விரும்பாதே. எல்லாம் ஒரு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயே நம்ம பேசுவோம். எல்லா இடத்துலயும் பேசுறது ஒரு விரும்பாதேன்னு ஒரு நல்ல சப்ஜெக்ட் தமிழ்ல, விரும்பாதேன்னு. நம்முடைய கர்த்தர் நம்முடைய பைபிள்ல சத்திய வசனங்களில என்னென்ன சொல்லியிருக்கணும், விரும்பாதை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீதிமொழிகள் 20:13. நீதிமொழிகள் 20:13 எடுத்தவங்க படிங்க பிளீஸ், சத்தமா படிங்க. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
துக்கத்தை விரும்பாதே, தூக்கத்தை விரும்பாதே,
படிங்க படிங்க.
தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தி ஆவாய்.
ஆமென். அருமையான வசனம், அருமையான வசனம். தூக்கத்தை விரும்பாதீங்க. நம்ம உலகத்துல ஜாஸ்தியா என்ன பண்ணிட்டு இருக்கோம், தூங்கிட்டு தான் இருக்கிறோம். எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு தான் இருக்கிறோம். பிள்ளைங்க ஆகட்டும் நம்மளாகட்டும் கொஞ்சம் சாப்பிட்டா படுத்துருவோம் கொஞ்சம். ஆனா அதிகமாக அதிகாலையில நம்ம எந்திருக்கணும். நம்ம சீசர்கள்லாம் தூங்கி கொண்டிருக்கும் போது கர்த்தர் மலை அடிவாரத்துல போய் அவரு ஜெபித்தார்னு பாக்குறோம். அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. சீசர்களே தூங்கும் போது நம்ம ஏன் தூங்கக்கூடாதுன்னு ஒரு கொஸ்டின் வரும். ஆனா இங்க அருமையாக ஒரு தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய். நம்ம தூங்கிட்டே இருந்தா எங்க வேலைக்கு போக முடியும் சொல்லுங்க? வேலைக்கு போக முடியுமா? முடியாதுல்ல. இப்ப நாங்கெல்லாம் நேவி ஆர்மியில இருக்கும்போது அந்த 8 மணிக்குன்னு 8 மணிக்கு போவோம். அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா அதுக்கு பனிஷ்மெண்டே கொடுப்பாங்க. ஒரு சிலர்லாம் ஓட வைப்பாங்க.
அந்த டியூட்டில கரெக்டா இருப்போம். ஆனா இங்கு தேவன் என்ன சொல்றாரு தெரியுமா? தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரர் ஆயிடுவா, தரித்திரம் பிடிச்சிருமா. அது கரெக்டுங்க. ஒரு வீட்டுல ஒரு சிலங்க தூங்கிட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். அந்த வீட்டுல பாருங்க ஒரு சோகமா இருக்கும், ஒரு உணர்ச்சி விஷயங்கள் இருக்காது. நம்முடைய தேவன் வந்து என்ன, கண் விழித்திரு, கண் விழித்திரு ஜபம், கண் விழித்திரு ஜபம்னு கண் விழித்து வேலைகளை செய்யணும். அந்தந்த நேரத்துக்கு தூங்கணும். 8 மணி நேரம் கொடுத்துருக்கேன். அந்த 8 மணி நேரம் எங்க இப்போ வயசானா நான்லாம் இப்போ 12 மணிக்கெல்லாம் தூங்கிட்டு 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன் ப்ரேயருக்கு. இப்படி இப்படி சூப்பர் டாக்டர் சொன்னாரு, we have to sleep. ஆனா நம்மளுக்கு ப்ரேயரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. நம்ம அருமையாக சொல்லுற, தூக்கத்தை விரும்பாதே தரித்திரன் ஆவாய், கண் விழித்து அப்பொழுது ஆகாரத்தில் திருப்தி ஆவார். கண் விழித்து வேலை செய்யும் போது உங்களுடைய வீடுகள்லாம் ஆகாரத்தினாலே நிரம்பும். வேலைக்கு போனா தானே பிள்ளை காசு கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். அந்த 30 டேஸ் வேலை பார்த்தால்தான், சாபத்தாப்போட வேலை பார்த்தால்தான் சம்பளம் கிடைக்கும். அது தூங்கிட்டே இருந்தாலும் எங்க தெரியும் ஆகாரம் எப்படி இருக்கும்? அருமையான வசனம் நீதிமொழிகள் 21:17, 21:17, நீதிமொழிகள் 21:17.
சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான், மதுபானத்தையும் எண்ணெயும் விரும்புகிறவன் ஐஸ்வர்யவானாவதில்லை.
ஆமென். இங்க அருமையாக இப்போ இந்த வருகின்ற சின்ன இந்த புது ஜெனரேஷன் காலேஜ் படிக்கிற பசங்க புகைப்பிடித்தல், மதுபானம், பியர், இந்த கோவாலாம் பார்த்தா எங்க பார்த்தாலும் பீச் பக்கத்துல உட்காந்துட்டு பியர் அடிச்சுட்டு இருப்பாங்க, எக்கச்சக்கமா அடிப்பாங்க, கேட்காதுங்க. இங்க நம்முடைய தேவன் அருமையாக சொல்லியிருக்கா, மதுபானத்தை விரும்பாதே, மதுபானத்தை இங்க கோவால கிறிஸ்டியன்ஸ், ரோமன் கத்தோலிக்காரங்கெல்லாம் ஃபுல்லா குடிப்பாங்க. அவங்க சர்ச்சுக்கு உள்ள வெளியே வந்த உடனே குடிப்பாங்க, பார்க்கு தான் போவாங்க. இங்க தேவன் அருமையாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. 17, 17 நீங்க படிச்சீங்களா மறுபடி?
சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான், மதுபானத்தையும் எண்ணெயும் விரும்புகிறவன் ஐஸ்வர்யவானதில்லை.
ஆமென். பாருங்க, மதுபானத்துல பிரியமான இருக்கும். எப்ப பாருங்க அவன் வீட்டுல ஒரு ஐஸ்வர்யம் வராதுங்க. மனைவி கிட்ட சண்டை போட்டு காசு வாங்கிட்டு போவான், அடிச்சு வாங்கிட்டு போவான், பிள்ளைங்கிட்ட வாங்கிட்டு போவான். அந்த மதுபானத்தை தேவன் சொல்லுகிறார் விரும்பாதே. ரொம்ப பேர் நம்முடைய மேக்சிமம் நம்ம அட்வென்டிஸ்ட் குடும்பத்துல யாரும் குடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த ரோமன் கத்தோலிக்காரங்களாம் ரொம்ப, ஆனா நம்மளாம் சொல்லலாம், எடுத்து சொல்ல அவங்க கேட்பாங்க, உங்க சர்ச்சுக்காரங்களாம் நீங்க எல்லாம் குடிக்க மாட்டேங்க, பிள்ளைங்க பிக்சருக்கெல்லாம் போக மாட்டோம், நாங்கெல்லாம் போக மாட்டோம். அப்படியா, நாங்கெல்லாம் எங்க ஃபாதரே வந்து குடிப்பார் அப்படிம்பாங்க. அங்க தேவன் சொல்ற மதுபானத்தை விரும்பாதேன்னு சொல்ற, விரும்பாதே. நீதிமொழிகள் 24:1, 24:1.
பொல்லாத மனுஷர் பொறாமை கொள்ளாதே,
மேல் பொறாமை அவர்களோடு இரக்கமும்
விரும்பாதே.
ஆமென். பொல்லாத மனுஷர் மேல் படிங்க படிங்க சிஸ்டர்.
பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோட இருக்கவும் விரும்பாதே.
சூப்பருங்க. ரெண்டே சென்டென்ஸ்ல அருமையாக எழுதியிருக்காங்க. பொல்லாத மனுஷர் மேல் பெருமை பொறாமை கொள்ளாதே, பெருமை கொள்ளாத, பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே. ரெண்டும் ஒரே வாக்கியத்துல பார்க்கலாம். நம்ம பொல்லாத மனுஷர் கூட அவங்க போய் சேரும் போது அவங்கள பத்தி பெருமையா பேசக்கூடாது, பொறாமை போடக்கூடாது. ஏன்னா அங்க இருக்கவே கூடாதுன்னு தான் தேவன் சொல்லுகிறார். அங்கேயும் அவர்களோட இருக்கவும் விரும்பாதே, பக்கத்துல போகாத. ஏன்னா அவங்க பக்கத்துல போகும்போது நம்மளுக்கு பெரிய ப்ராப்ளம், நம்ம ஒண்ணுமே செய்ய மாட்டோம். ஆனா அங்க போய் பக்கத்துல உட்கார்ந்தா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டா, நீயும் அங்கதானே இருந்தப்பா, நீ அதுக்கு விட்னஸ் சொல்லி அது பெரிய தீங்கு வினை உண்டாகும். எங்க அருமையா ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? தூக்கத்தை விரும்பாதே, ரெண்டாவது மதுபானத்தை, மூணாவது பொல்லாத மனுஷரை கூட இருக்க விரும்பக்கூடாது. கலாத்தியர் 5:26. கலாத்தியர் 5:26. கலாத்தியர் 5:26.
நாம் வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவருக்கொருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமல் இருக்க கடவோம்.
ஆமென். இங்க என்ன விரும்பாத சொல்றதுன்னா, வீண் புகழ்ச்சியை விரும்பாதே. வீணா புகழ்வாங்க. எனக்கு இந்த சத்தியத்துக்கு வர முன்னாடி சத்தியம், நாங்க அட்வென்டிஸ்ட் தான் ஆனாலும் நான் ரொம்ப வீண் புகழ்ச்சி போடுவேன். என் மனைவி சத்தம் போடுவா. அது அந்த வீண் புகழ்ச்சி பேச போய் என்ன ஆக போகுது, உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது, சும்மா ஏங்க வீண் புகழ்ச்சி போறாங்க, எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, ரொம்ப சத்தம் போடுவா எனக்கு. அப்போ ஒரு 30 இயர்ஸ் முன்னாடி நான் பேசுறேன், 35 வருஷம் முன்னாடி. வீண் புகழ்ச்சியை நம்ம வந்து விரும்பவே கூடாதா? யாரை பத்தி வீண் புகழ்ச்சி சொல்லக்கூடாதா? இவங்க அப்படி பண்ணா அவங்க அப்படி, அவங்க அப்படி, இவங்க எப்படின்னு. அது நம்மளுடைய கர்த்தருக்கு பிரியமே இல்லாத காரியம், பெரிய காரியம். வீண் புகழ்ச்சி விரும்பவே விரும்பாதுன்னு சொல்றாங்க. சங்கீதம் 52:3. சங்கீதம் 52:3. Psalm chapter 52 verse 3.
நன்மையை பார்க்கிலும் தீமையும் யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய்.
எஸ், நம்ம மேக்சிமம் லைஃப்ல என்ன பண்றோம் தெரியுமா? பொய் பேசுறோம். ஒரு பொய் மறைக்கிறதுக்கு 10-15 பொய் பேசிடுவோம். அது அடிக்கிட்டே போ, அதை மறைக்கணும்னா அது, அதை மறைக்கணும்னா அது, அவங்க மேல அவங்க போட்டு அதை மேல போட்டு பொய் பேசுவதை விரும்ப மாட்டார் கர்த்தர். பொய்யே பேசக்கூடாது.
பொய் பேச நம்ம சீசர்கள் கூட இருக்கும்போதே இப்ப நான் அவர் கூட இல்லை, நான் அவங்க கேட்டாங்க, நீ வந்து கர்த்தர் கூட தானே உங்க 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 கர்த்தர் கூட தானே சுத்திட்டு இருந்த, நாங்களை இல்ல நாங்க இல்ல அப்படின்னு சொல்லி பொய் பேசினாங்க. அப்போ ஆனா தேவன் என்ன சொல்றாங்க தெரியுமா? பொய் பேசுவதை விரும்ப மாட்டாரா. நம்ம விரும்பக்கூடாதது பொய் பேசவே கூடாதான். அதுக்கப்புறம் மத்தேயு சாப்டர் 23:7, Matthew chapter 23:7. நானும் எழுதி வச்சேன் தான். Matthew chapter 23.
சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள்.
ஆமென். அங்க மனுஷங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது போட்டு மேன்மை பாராட்டுவாங்க. அவர் அந்த இப்போ அவர் ஒரு ரேங்க் சுபேதார் மேஜர் தான் இருக்கும். ஆனா அவருக்கு என்ன சொல்றது, அவர் மேஜர், அவர் கர்னல், லெப்டினன்ட் கர்னல், கமாண்டர் அப்படின்னு சொல்லி மேன்மை பாராட்டி அழைப்பாங்க. அது வந்து அதுவும் தேவன் விரும்ப மாட்டாரு. இருக்கிறது எது இருக்கோ, என்கிட்ட 5 பைசா இருக்குதாப்பா, 5 பைசா தான் இருக்குது, 50 ரூபான்னு சொல்லவே கூடாதான். அங்க தேவன் என்ன சொல்றாரு தெரியுமா? மனுஷரால் மேன்மையாக அழைக்கப்படுவாங்களா, அதை தேவன் விரும்ப மாட்டார், நம்ம விரும்பக்கூடாதான். யோவான் 12:43, யோவான் 12:43.
அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷனால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள்.
பாத்தீங்களா? இங்க ஆசீர்வாதம் கிடைக்கிறது யார்கிட்ட இருந்து வருது? தேவன் அங்க பரத்துல இருந்து வருது. ஆனா அதே நேரத்துல யாரோ ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணிட்டா அவங்கள படுத்து, ஆனா தேவனை மறந்துடுவோம். ஆனா தேவன் மூலமாக அந்த மனுஷன் பேசப்பட்டு அந்த மகன் அந்த அவர்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. ஆனால் மனுஷரால் வருகின்ற மகிமையை தான் ரொம்ப பேர் விரும்புவாங்க. இவங்க அப்படி பண்ணிட்டாங்க எப்படி. ஆனா நம்முடைய கர்த்தர் நம்ம எப்படியும் we have to put God first. அவர் பேச போய் தான் என் மகளுக்கு இது கிடைச்சது. அவர் மூலமாக ஒரு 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 மனுஷ, ஒரு சிஸ்டரோ ஒரு பிரதர் மூலமாக ஒரு ஹெல்ப் வந்துன்னா அது தேவனால் அவர் முன்னாடி வச்சு சொல்லணும். மனுஷர்களை வச்சு பேசவே கூடாது. மனுஷர்களால் வருகின்ற மகிமையை, அவர்களுக்கு வருகின்ற மகிமையை வந்து பாராட்டக்கூடாதான். கடைசியாக ஒண்ணு பார்க்குறோம், எபேசியர் 6:6. கடைசி நல்ல வசனம், எபேசியர் 6:6.
மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள்.
ஆமென். இது பெரிய இதுங்க. மனுஷங்களுக்காக ஊழியம் செய்யக்கூடாது. உங்களுக்கு மனசுல ஒரு இது வரணும். இந்த வேத வசனங்களை படிச்சுட்டு இது நம்ம வந்து பேசுறதுக்கு அவ்வளவு தகுதி இல்லை, இருந்தாலும் ஒரு 4 வசனம் நல்லா அது மற்றவங்களுக்கு உபயோகமா நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்தா அதை எடுத்து சொல்லலாம். மனுஷருக்கு பிரியமான ஊழியம் அவங்க சொன்னாங்க நாங்க செய்யறோம், அவர் சொல்ல போய் தான் நாங்க செஞ்சோம்னா எப்பவும் செய்யவே செய்யாதுங்க. உங்களுக்கு நீங்க எப்பவும் ரெடியா தான் இருக்கணும். தேவனோட ஊழியத்துக்கு எப்பவும் ரெடி. ஆனா ஒரு சிலர் சொல்லி ஒரு சிலர் செய்யும் போது தேவன் அதை விரும்ப மாட்டார். மனுஷருக்கு பிரியமான ஊழியம் செய்யவே கூடாது. தேவனுக்கு பிரியமான ஊழியத்தை செய்யுங்க, பல ஆசீர்வாதங்களை நம்ம பெறுவோம். நான் வந்து எப்போ கொஞ்சம் ஷார்ட்டை தான் மெசேஜ் எடுப்பேன். இது ஷார்ட் 4 வரிகள் பேசினாலும் அதுல கொஞ்சம் அர்த்தமா இருக்கும். சும்மா வள வள பேசிக்கிட்டே இருந்தாலும் நம்மளுக்கு அவ்வளவு புரியாது. ரொம்ப பேருக்கு கொஞ்சம் பேர் கேட்பாங்க. ஆனா இந்த சின்ன மெசேஜ் நான் எங்க ரொம்ப சர்ச்சில் தான் பேசுவேன், அந்த மலையாள சர்ச்சில் தான் பேசுவேன். ஷார்ட்டை கொடுப்பேன், ஒரு 10 மினிட்ஸ் கொடுப்பாங்க, 10 மினிட்ஸ்ல முடிச்சிருவேன். என்னுடைய சப்ஜெக்ட் பார்த்தேங்க, விரும்பாதே விரும்பாத. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கர்த்தரை வந்து உயிருள்ள தேவன் சொல்லுகிறது, மகனே மகளே தூக்கத்தை விரும்பாதே. தூங்குனா வீட்டுல ஒண்ணுமே தரித்திரம் தான் கிடைக்கும். தூங்கு, விழிப்போடு இருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அவரு எவ்வளவுதான் ஜெபம் நம்மளுக்காக ஜெபம் பண்ணியிருக்காரு. பீயிங் அ கிரியேட்டர், ஆத்தர், அவரே நம்மளை படிச்சவரே உட்கார்ந்து கண் விழிப்போடு இருந்து ஜெபம் பண்ணாரு. ரெண்டாவது, நம்ம அருமையான யங் ஜென்ரேஷனுக்கு எடுத்து சொல்லணும், தெரிஞ்ச ஒரு சொந்த பந்து மக்களுக்கு குடிக்கிறவங்க ரொம்ப இருக்காங்க. மதுபானத்தை விரும்பாதே, தூக்கத்தை விரும்பாதே, மதுபானத்தை விரும்பாதே. மூணாவது, பொல்லாத மனுஷரோட இருக்க விரும்பாதங்க. ரொம்ப அந்த don't act with ரொம்ப மோசமான ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல வைக்கவே வைக்காதுங்க. அது வேற விதத்துல தான் போகும். பொல்லாத மனுஷரோட இருக்க விரும்பாதங்க. நாலாவது, வீண் புகழ்ச்சியை புகழாதங்க, விரும்பாதங்க. வீண் புகழ்ச்சி சொல்றதுக்கு விரும்பாதுங்க. அஞ்சாவது, பொய் பேசுவதை விரும்பவே கூடாது. பொய் பேசி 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 லாஸ்ட்ல நம்ம நிஜமா சொல்லும் போதும், இந்த மனுஷன் இப்படிதான் சொல்லியிருப்பான், இவன் சும்மா சொல்றான், பொய் பேசுறாரு சொல்லிட்டு போயிருவாங்க. அப்போ உங்களுக்கு பெரிய கஷ்டத்துல வந்து மாட்டுவாங்க. பொய் பேசுறத தேவனும் விரும்ப மாட்டார், நம்மளும் விரும்பக்கூடாது. மனுஷரால் மேன்மையாக அழைக்கப்படுறாங்கல்ல, மனுஷரால் புகழப்படுற அந்த ஒரு ஆசையை நீங்கள் விரும்பாதுங்க. மனுஷரால் வருகின்ற மகிமையும் விரும்பாதுங்க. தேவனால் வருகின்ற மகிமை மட்டும்தான் விரும்பணும். அவர்களிருந்து என்ன ஆசீர்வாதம் வருதோ அதை மட்டும் விரும்புங்க. கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் எடுத்துக் கொடுவார். ஒரு பேர் அவர் என்ன கொடுப்பாரோ அதை வாங்கிட்டு அதுல சந்தோஷமா இருங்க. மனுஷருக்கு பிரியமான ஊழியம் செய்யணுமா? கடைசியாக இதான், தேவனுக்கு மனுஷருக்கு பிரியமான ஊழியம் செய்யாம தேவனுக்கு பிரியமாக இருக்கிற ஊழியம். பாட்டு இல்லாம பாடுறோம். நம்ம 4 பேர் புகழுவான்னு சொல்லி பாடக்கூடாது. உங்களுக்கு டியூன் வருதோ வரலையோ பாடுங்க, அதுல உள்ள அர்த்தத்தோட பாடுங்க. அதுல பாடுங்க. இந்த பாட்டு பாடினா எந்த ஒரு நம்மளுக்கு மனசுல சந்தோஷம் வரும். அந்த கல்வாரி காட்சியை காணலாம்னு சொல்லி தேவனுக்கு பிரியமான உள்ள ஊழியத்தை செய்யுங்க. மனுஷருக்கு பிரியமான ஊழியங்க எப்பவும் செய்யாதங்க. எப்பவும் இருக்கா எந்த வேலையும் செய்யுங்க. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு சின்ன மெசேஜ். அந்த சின்ன மெசேஜ்ல வந்து எல்லாருக்கும் இது வந்து நம்ம குடும்பத்துல ஆக்டிவ் பண்ணியிருந்தா, இதை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டா நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும். என்னோட சப்ஜெக்ட் விரும்பாதே. இதெல்லாம் நீங்க விரும்பாம இருங்க. தேவன் பெரிய ஒரு இடத்துல உங்களை மேன்மான இடம். நேற்று சங்கீத தாவீது ராஜா பத்தி படிக்கிறோம். தாவீது ராஜா என்னமெல்லாம் பண்ணாரு, வேற லாஸ்ட்ல என்னென்ன செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யாம இருந்து பெரிய போஸ்டை பெற்றாரு. அதே மாதிரி எத்தனையோ பேர்கள் பைபிள்ல பாக்குறோம். நம்மளும் அந்த இடத்துல இருக்கோமா இல்லையான்னு பார்க்கணும். ட்ரை பண்ணலாம். நம்ம ஒன்றும் பெரிய ஒரு பெரியவங்கெல்லாம் இல்லை, நம்மளும் பாவிங்க தான். இருந்தாலும் ஒரு பயம் பக்தி இருக்கு. நம்ம செஞ்சா நம்மள தேவனுக்கு பிடிக்காதுங்க, நம்ம செய்யக்கூடாதுங்க அப்படிலாம் ஒரு இது இருக்கும். நம்ம ஃபேமிலியில நம்ம பேசலாம், ஒரு பயபக்தி வரும். அது நான் தொடர்ந்து சொல்ற விரும்புது, நம்ம நீங்க இதை எடுத்து சொல்லுங்க. மற்ற விரும்பாத தம்பி அதை செய்யாதுங்க சொல்லி பாருங்க. அவங்களும் சேஞ்ச் ஆவாங்க. உங்களுக்கும் மனதுல ஒரு நல்ல வார்த்தைகளை சொன்னோம், அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய சமாதானம் சந்தோஷம் வந்ததுன்னு ஒரு பேர் இருக்கும். தேவன் அவருக்கு தான் மகிமை. நம்ம சாட்சி எதுக்கு சொல்றோம்? தேவனுடைய நாம மட்டும் மகிமைப்படதான் சாட்சி சொல்றோம், பெருமைக்காக சொல்லல. அவர் செய்த நன்மைகளை நம்ம எடுத்து சொல்றோம். நம்ம என்னென்ன விரும்பணுமோ விரும்பக்கூடாது எல்லாமே அவங்க முன்னாடி இருக்குது. ஒரு 8 பாயிண்ட் தான் கொடுத்தேன். இந்த 8 பாயிண்ட்ல 8 விளக்கங்கள் இருக்குது. அந்த விளக்கத்தை எடுத்து நம்ம குடும்பத்திலையும் இதுல நம்ம கொண்டு வருவோம், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். தேவன் தொடர்ந்து இந்த வசனம் மூலமாக உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாராக. ஆமென்.
ஆமென். நல்லது. ஒரு இன்னைக்கு ஒரு சத்தியத்தை கேட்க தேவன் கிருபை கொடுத்தார். நன்றி அங்கிள். அங்கிள் ரொம்ப ஆழமான ஒரு சத்தியம் இருந்துச்சு. தூக்கத்தை விரும்பாதே, நம்ம எப்படி வாழணும், நம்ம நடைமுறை வாழ்க்கையை பத்தி நல்லா சொன்னீங்க. ஒரு க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுங்க uncle. Uncle closing prayer.
ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். மலைகளையும் எரிமலைகளையும் ஆழ்ந்த சமுத்திரத்தையும் படைத்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மாலை பொழுதிலே நாங்கள் ஒரு சிலரை எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க நல்ல ஒரு தருணத்தை நீர் கொடுத்திருக்கா நன்றி அப்பா. நீர் அருமையான கொடுத்த வசனங்களுக்காக நன்றி அப்பா. விரும்பாதே என்று நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடு. நாங்கள் எதை விரும்பணும் விரும்பக்கூடாது என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அதற்காக நன்றி அப்பா. இந்த வசனங்கள் மூலமாக நாங்கள் வீண் பேச்சு பேசாமலும் வீண் புகழ்ச்சி கொள்ளாமலும் பொய் பேசாமலும் தூக்கத்தையும் விரும்பாமல் உமக்கு உகந்த காரியங்களை செய்யும் பொழுது நீர் உகந்த காணிக்க எங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பீர். அதுக்காக நன்றியப்பா. இந்த நேரத்தில் இந்த ஜூம் மீட்டிங்கிலே 9 குடும்பங்களாக வந்து உமது பாதத்தில் சில விண்ணப்பங்களை உமது பாதத்தில் வைத்திருக்கிறப்பா. தேவைகள் வாஞ்சைகள் உமக்கு தெரியும். அதன்படி அந்த பிள்ளைகளுக்கு நீர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போறதுக்காக நன்றி, கொடுத்து விட்டுறதுக்காக நினைக்கிறப்பா. ஸ்பெஷலி மகள் அனிதாக்காக ஜெபரேச நல்ல சுகபலங்களை கொடுத்திருக்கா நன்றி. இன்னும் நல்ல சுகபலத்தாரும் அந்த மகள் மூலமா ஒரு பெரிய ஒரு ஊழியம் நடக்கத்தக்க கிருபை கொடுத்தார் நன்றி. அந்த மகளும் சின்ன சின்ன ஊழியங்கள் செய்யறப்ப அந்த மகளோட பிள்ளைகளை, இரு பிள்ளைகளை ஆசீர்வதும், மருமகனையும் பேரனையும் ஆசீர்வதும், ஹஸ்பண்டையும் ஆசீர்வதப்பா. அவர்கள் சொந்த பந்த பிள்ளைகளையும் ஆசீர்வதும். மற்றும் இதுல கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு ஊழியக்காரர் ஊழியக்காரர்களப்பா, இந்த பிள்ளைகளை நீர் எடுத்து உபயோகப்படுத்திருக்கா நன்றியப்பா. நாங்கள் கேட்ட வசனங்கள் எங்களுக்கு வீண் போகாமல் அது எங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கா நன்றியப்பா. தூர தேச இருக்க பிள்ளைகளுக்காக ஜெபரேச அவர்களை நீர் ஆசீர்வதும். இந்த நேரத்துக்காக ஸ்பெஷலி நாங்கள் எப்ப பங்களாதேஷ்காக ஜெபரேச அங்க பெரிய கலவரம் நடந்து கொண்டிருப்பா. தேசத்துக்கு தேச விரோதமாக வரும் என்று சொன்னீர்களப்பா. எல்லா இடத்திலும் பயங்கர சண்டைகளப்பா. முஸ்லிம் இந்துக்களை அடிக்கிறாங்கப்பா. என்ன ஆக போகுது எங்களுக்கு தெரியாதப்பா. அந்த கண்ட்ரியை நீர் தொடர்ந்து கண்காத்து கொள்ளப்பா. வயநாடு காக ஜெபரேச அங்கு பேரளவு ஏராளமான சப்பா. நோவா 120 வருஷம் பிரசங்கம் பண்ணால் மழை வரும் வரானா அவர்கள் வராது என்று ஒண்ணுமே கேட்காத. மழை வந்து தண்ணி பெருகி எல்லாமே நாசக்காடு சப்பா. இந்த நேரத்தில் நாங்கள் எங்க பார்த்தாலும் வெள்ள காடுகள், அழிவுகள், எங்க பார்த்தாலும் சுகம் இல்ல, டெங்கு ஃபீவர் எதெல்லாம் வருகிறப்பா. இது உமது இரண்டாம் வருகையின் எச்சரிக்கை அப்பா. அந்த எச்சரிக்கையை நோக்கி நாங்கள் இருக்க போறப்பா. எங்கள் உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீர் உமது பாதுகாப்பின் வளையத்தில் வைத்திருக்காக நன்றியப்பா. அந்த பாதுகாப்பின் வலையில் எந்த நாச மோசங்கள் வராமல் காத்துக்கொள்ளும். தொடர்ந்து இந்த மீட்டிங்கை முடித்து அவர்கள் வேலைகளை செய்யும் போது உமது சமூகம் அவர்கள் பக்கத்தில் இருக்க கிருபைதாரும். தொடர்ந்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். துதி கனமும் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் நல்ல பிதா.